வணக்கம், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீட்டில் பார்த்திங்கன்னா காயெல்லாம் தீர்ந்து போச்சு. வாங்கி ஒரு வாரத்துக்கிட்ட ஆயிடுச்சு, நாலஞ்சு நாள் ஆயிடுச்சு. இப்போ பார்த்திங்கன்னா எங்கள் பாப்பா போய் காய் வாங்கிட்டு வந்திருக்கிறா பாருங்கள். தக்காளி ஒன்றரை கிலோ நூறுரூவாயாம்மா. இந்த இருக்குது பார்த்திங்கன்னா இங்கே தக்காளி ஒன்றரை கிலோ நூறுரூபாய்க்கு. கொஞ்சம் சின்ன தக்காளி, கொஞ்சம் பரவாயில்ல, நல்லா இருக்குது தக்காளி. ஆனால் தக்காளி விலை கே உங்கள் ஊர்லெல்லாம் எவ்வளோன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ பார்த்திங்கன்னா தக்காளி வாங்கியிருக்கா. காய் வந்து பார்த்திங்கன்னா சாம்பாருக்கு கதம்பக்காய் அப்படின்னு சொல்லி இங்கே நம்ம காய் வாங்குகிற கடையில் பார்த்திங்கன்னா ஒரு கேரட்டு பார்த்திங்கன்னா ஒரு முருங்கைக்காய் சின்னதாக தான் கொடுத்துருக்காங்க. அதை மூணாக கட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதாவது நம்ம நிறைய காய், வெங்காயம், தக்காளி இந்த மாதிரி நிறையா வாங்கும்போது கொஞ்சம் கொஞ்சம் காய் கொடுப்பாங்க. அது ஒரு பத்து ரூபா அந்த மாதிரி பதினஞ்சு ரூபா, பத்து ரூபாய்க்கு பதினஞ்சு ரூபாய்க்குள்ளே தான் போடுவாங்க. மொத்தமாக ஒரு கேரட்டு, ஒரு கத்திரிக்காய், ஒரு ரெண்டு ஒரு ஒரு ஏழு எட்டு பச்சை மிளகா, ஒரு ஒரு அஞ்சு பீன்ஸு, ஒரு சின்ன முருங்கைக்காயை மூணாக இது பண்ணி கொடுத்துருக்காங்க. என்ன ஒரு அஞ்சு கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மூணு அவ நாலஞ்சு அவரைக்காய் அந்த மாதிரி போட்டு கொடுத்துருக்காங்க. இது பார்த்திங்கன்னா இங்கே வந்து சாம்பார் காயின்னு சொல்லி கொடுப்பாங்க. அதில் கொஞ்சோண்டு பார்த்திங்கன்னா நம்ம நீர் பூசணிக்காய், அதாவது தடியங்கான்னு சொல்லுவோம் இல்லையா, வெள்ளை பூசணி, அது கொஞ்சமாக சின்னதாக ஒரு பீஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இன்னும் பொரியலுக்கு பார்த்திங்கன்னா பீக்கங்காய் வாங்கியிருக்கா அன்றைக்கி பா பாப்பா. என்ன அதுக்கப்புறம் ப பெரிய வெங்காயம் ஒரு கிலோ வாங்கியிருக்கிறா. இந்த காய் எல்லாமே சேர்த்து மொத்தத்தில் பார்த்திங்கன்னா நூற்றி ஐம்பது ரூபா தான். அதுக்கப்புறம் இங்கே பார்த்திங்கன்னா கருவேப்பிலை மல்லி இலை ஃப்ரீயாகவே கொடுப்பாங்க. நம்ம எப்பயும் காய் வாங்கணும், என்ன தான் விலை ஜாஸ்தியாக கருவேப்பிலை மற்றபடி நம்ம பக்கத்து கடைங்களில், வீட்டுக்கிட்ட கடைங்களில் வாங்கும்போது கருவேப்பிலை மல்லி இலை ரொம்ப கம்மியாக கொடுப்பாங்க. நம்ம என்ன தான் வந்து மார்க்கெட்டில் போய் வாங்கும்போது நம்ம தெரிஞ்ச கடைங்களில் வாங்கும்போது கருவேப்பிலை மல்லி இலை நம்ம நிறைய கேட்கவே தேவையில்லை, அவங்களே எடுத்து வச்சு கொடுத்துருவாங்க. அது பார்த்திங்கன்னா நம்ம சட்னி அரைச்சிக்கலாம், துவையல் செஞ்சுக்கலாம், கருவேப்பிலை இலை கருவேப்பிலையை பார்த்து பொடி பண்ணிக்கலாம். இட்லி பொடியோடு சேர்ந்து கருவேப்பிலை பொடி பண்ணுறதுக்கு நம்ம கருவேப்பிலையை.